ഒന്ന് പേടിക്കണ്ട അമ്മുക്കുട്ടി, ഈ ഏരിയയിൽ ആരെങ്കിലും ഏതെങ്കിലും ചെയ്താൽ എന്റെ അടുത്ത് പറയൂ, ഞാൻ ചവിട്ടിക്കളയും.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയും. ഓമനാളെ കണ്ട് ഞാൻ പൂങ്കിനാവിൽ താരകങ്ങൾ പുഞ്ചിരിച്ച നീലഹാവിൽ.
உயிர்காக்கும் மருந்து பொருட்களுக்கு GSTயிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது.
நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
ஏசிகளுக்கான GST 28 விழுக்காட்டிலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டுள்ளது.
எலெக்ஷன் வேற வரப்போகுது, எனக்கு மாலை போட்டு போட்டோ எடுத்து நல்லா அமகலப்படுத்துங்க, தெரியுதா? சரி, ஓகே, சரி, டன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நாளைக்கு என்ன சொல்ல போறாருன்னு தெரியுங்க. அதிமுக டேமேஜ் பண்றதுக்கு உதயசந்திரனால் ஏற்படுத்தப்பட்ட திமுகவின் கைக்கூலி sengottaiyan.
நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே,
தூக்கி எறியப்படுவார்.
ஏய், ஏன்டா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய் அழுகாதடா.
இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
டேய், என்ன நீ ட்ரை பண்ற? ஒண்ணும் நடக்காதுடா. டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
இதையெல்லாம் நான் வருடத்திலே நினைவூட்டினோம்.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அது சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம்.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது. தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும், வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும்.
எடப்பாடி
செருப்புலயே அடிப்பான்.
அது ஆசிரியர்.
அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் SP Velumani, சகோதரர் தங்கமணி,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சகோதரர் அன்பழகன், சகோதரர் CV Shanmugam, நாங்கள் 6 பேரும் அவரை சந்தித்தோம்.
பொய் சொல்றீங்க.
முதல் பரிசு சொல்றாங்களே, நீங்க தான் அடிக்கடி போட்டுட்டு இருக்கீங்களே, ஒரு விவாத மேடையில வைக்கிறீங்க, பத்திரிகையில் வெளியிடுறீங்க. 6 பேர் என்னை சந்திச்சாங்க, தான் இங்க இருக்கிறாரு தம்பி, உங்க தலைவர் இருக்காரு, இன்னும் 6 பேர் இங்கதான் இருக்கிறாங்க. இவர்கள் வந்து எனக்கு சொன்னாங்க. அத்தனை பச்சை பொய்.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
திருப்பி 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 சொல்லியாச்சு. வேண்டுமென்ற திட்டமிட்டு சில ஊடகங்களும் சில பத்திரிகைகளும் என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நன்மதிப்பை கெடுப்பதற்காக விளம்பரப்படுத்தி
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், மறப்போம் மன்னிப்போம்.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர, இது நம்முடைய தலைவர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற பாடம்.
லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
நான் எதற்காக நான் சொல்கிறேன் தான், புரட்சி தலைவருடைய செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை, புரட்சி தலைவர் அம்மாவிட செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை.
எடப்பாடி
யாரு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா, எதையோ திங்கிற பண்ணியா, பொதி சுமக்கிற கழுதையா?
போதும். 2019 2010 நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவையில் நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது, மதுரை நடுங்கியது,
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ,
திருச்சி திரும்பியது என்று அவருடைய கூட்டம் என்பது 15 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஏன்
அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும்.
உள்ள என்ன நிறைய இருக்குது.
திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுழண்டு மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார். ஆனால்
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
24 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
இந்த டூர் பிளான போடுறதுல அவர் தான் எக்ஸ்பர்ட். ஜெயலலிதா மேடத்துக்கே அவர் தான் போட்டு கொடுப்பாரு. அவர் யாருன்னா sengottaiyan.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்ப sengottaiyan நேற்று போர்க்கொடி தூக்குகிறார்.
நீங்க நல்லா புரிஞ்சு பாருங்க. செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கிட்டு நேற்று இன்னொன்னு நடந்துச்சு. அவருடைய அலுவலகத்தில் பெரியார் படத்தை கொண்டு போய் வைக்கிறார். அது வரைக்கும் அவர் அலுவலகத்தில் பெரியார் படம் இல்லை, பெரியார் படத்தை கொண்டு போய் வைக்கிறார்.
இல்ல புரியல.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பக்கம் விஜய் பெரியார் முன்னாடி வச்சுக்கிறாரா, செங்கோட்டையன் பெரியார் படத்தை தூக்கி வைக்கிறாரா? இப்ப செங்கோட்டையனை விஜயினுடைய இந்த ரூட் மேப்பை போடுவதற்கு விஜய்க்கு நீங்க பிளான் போட்டு கொடுங்க, நீங்க ரூட் மேப் போட்டு கொடுங்க என்று செங்கோட்டையனை பாஜக விஜய் பக்கம் ஏன் தள்ளாது?
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
ஏன் அதற்கான வாய்ப்பில்லை? இது பாஜகவின் திட்டமாக ஏன் இருக்காது அப்படின்னு நான் ஒரு கேள்வி எழுப்பினேன்.
என்னப்பா சொல்ற?
அந்த கேள்விக்கு வலு சேர்ப்பது போலத்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துகிட்டு வருது.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
இதுல நாளைக்கு வேற சில மாற்றங்கள் ஒருவேளை ஏற்படக்கூடும். ஆனா நான் பேசுற இந்த நிமிடம் வரைக்கும் டிடிவி தினகரன், செங்கோட்டையன் வந்து திருமதி வி.கே. சசிகலா அவர்களுடைய தீவிர விசுவாசியாக, ஆதரவாளராக கருதப்படுபவர்.
சரி.
அப்ப செங்கோட்டையன் வெளியில எடுத்தாச்சுன்னா கொங்கு மண்டலத்தில் நீங்க வந்து அமமுகவையோ ஓபிஎஸ்ஐயோ வெறும் ஒரு முக்குலத்தோர் சமூகத்திற்கான லீடர்ஸா தான் பாக்குறாங்க. அதனால அப்படி கிடையாது. அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு மண்டலத்திலும் குரல்கள் இருக்கின்றன என்பதை காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக செங்கோட்டையனை வெளியில எடுத்து செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் எல்லோரும் விஜயோடு பயணிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
அப்ப விஜயை பலப்படுத்துவதில் பாஜக என்ன விருப்பம்? நல்லா கேட்டுக்கங்க. விஜயை பலப்படுத்துவதல்ல பாஜகவின் நோக்கம். விஜயை வைத்து கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிப்பது பாஜகவின் நோக்கம்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
பாஜகவுக்கு ரெண்டு நோக்கம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒன்று, திமுக ஆட்சி அமைத்தாலும் பரவாயில்ல, ஆனா திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சி அமைத்து விடக்கூடாது. திமுகவை முடிஞ்ச அளவு பலவீனப்படுத்தணும். கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் திமுகவிற்கு செல்லாமல் விஜய்க்கு போக வைக்கணுங்கிறது பாஜகவுடைய ஒரு பிளான்.
அட கன்றாவியே.
அதே சமயத்துல அவ்வாறு வாக்குகள் பிரிவதால் அதிமுக பலம் பெற்று விட்டால் அதுவும் சிக்கல். அப்ப அதிமுகவும் பலம் இழக்கணும், திமுக முழுமையான பலத்தோடு ஆட்சி அமைத்து விடக் கூடாது. இந்த கேப்ல பாஜக தன்னை மேல கொஞ்சம் கொண்டு வந்துக்கணும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எலெக்ஷனுக்கு பிறகு 2026 தேர்தலுக்கு பிறகு நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், விஜய் எல்லாம் ஒரு 2 ரைடு அடிச்சா அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமானத்துறை எதுக்கு இருக்கு? விஜயா ரைட் ரைட் போதும் நீங்க போய் நடிங்க அப்படின்னா விஜய் போய் நடிக்க போறாங்க.
ஆஹா, நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
டேய், கஸ்டமர் கேக்குறேன்ல, கம்முன்னு நிக்கிற.
நீ கஸ்டமரா?
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
போங்கடா.
அவரே 2009 பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
உன்னை கன்சியூமர் கோர்ட்ல நிறுத்தி நாரடிச்சு போடுவேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய ஓ பன்னீர்செல்வம் அவருடைய சொந்த மாவட்டமான தேனிக்கு இன்றைக்கு சென்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அங்கு அவர் பிரச்சாரத்தில் ஈடுபடும் திட்டம் இருந்தது. இந்நிலையில் அங்கு அவருடைய வாகனத்தை பெண்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள்.
பப்ளு, என்னாச்சு? ஏய், இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நீங்க கூட கப்ளிங்ஸ் விளையாட்டு விளையாடவே இல்லை. இல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.